Hi friends, welcome back to Mishael Lifestyle. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதாவது நம்மளுக்கு வந்து டிசம்பர் 25 என்ன வரப்போகுது? கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி வந்து 23rd. So எனக்கு எக்ஸாம் வந்ததால முன்னாடியே வைக்க முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வைக்க போகிறோம்?
குடில் வைக்க போகிறோம்.
ஸோ அதை முன்னிட்டு என்னென்ன பண்ணுறோம் எல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, போன தடவை வந்து நம்ம பால்கனியில் வச்சுருந்தோம். இந்த தடவை வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பெருசாக வைக்க போகிறோம். அதே யூஸ் பண்ணி தான் நான் எப்படி பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியல.
நான் வந்து ஒரு இந்த துணி, அதாவது பிரெட் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி கொடுத்துருக்கேன்.
நான் வந்து பண்ணி பார்க்கலாம்.
ஸோ எதுவுமே நல்லா பர்ஃபெக்டாக வைக்கணும், வைக்கிற வரையும் பர்ஃபெக்டாக வைக்கணும்.
ஸோ போன தடவை வச்சு நான் இந்த சைடு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதே வச்சு இந்த தடவை கொஞ்சம் பெருசாக பண்ண போகிறோம்.
இந்த சாரீ பிளெயின்ஸ் பண்ணுறதுனால வச்சு இந்த ஜன்னலையும் மறைச்சிக்கிட்டேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது வந்து பார்க்க அழகாக இருந்துச்சு. ஸோ எங்கே
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து குடில் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காஃபி குடித்த கப்பு, ஃபிஷ்ஷோட ஃபுட்டு எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இந்த ஸ்பீக்கர் நீங்கள் அந்த மியூசிக் சேலஞ்செல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து நான் கொஞ்சம் தள்ளி வைக்க போகிறேன். ஏன்னா இது வந்து எடுக்கிற பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா அதோடைய கனெக்ஷன் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன செய்யலாம், அதை நான் மறைச்சி வச்சிடலான்னு பார்த்துருக்கேன். ஸோ அது அங்கே ரொம்ப தள்ளி. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம வைக்க போகிறோம் குடிலை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரொம்ப தள்ளி இருந்தது. ஸோ சோஃபா நல்லா நீக்கி விட்டுட்டு ஸோ அந்த டேபிள் அங்கேருந்து அப்படியே ரிமூவ் பண்ணி வெளில கொண்டு வர பார்த்தேன். இப்படி ஸ்பீக்கரையும் கொஞ்சம் வெளில தள்ளி வச்சுட்டேன். இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக இழுத்து அழகாக வந்துருச்சு. ஸோ அந்த ஜன்னல் பக்கத்தில் ப்ளேஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கவும் சூப்பராக இருந்தது, அந்த இடமும் நல்லா இருந்தது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா கீழே உள்ளது அந்த ஸ்பீக்கரு, பிரிண்டர் எல்லாம் மறைக்கணும்னு சொல்லி அதில் வந்து தான் ஒரு நல்லா க்ரீனிஷான ஒரு ஷால்வு மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதை ஒட்டுற நம்மளுக்கு வந்து அதை வந்து ஒட்டு பின் பண்ணதுக்கு இங்கே வந்து எந்த துணியுமே கிடையாது. ஸோ அதை ஒட்டி தான் ஆகணும். ஸோ அதனால் செலோ டேப், அதாவது ரொம்ப திக்கான செலோ டேப் இருக்கும்ல, அந்த அட்டைப்பட்டியெல்லாம் ஒட்ட அந்த செலோ டேப் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா பிச்சு ஏற்கனவே வச்சுக்கிட்டேன். ஸோ அப்போனா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நான் அதை வந்து அழகாக அந்த ஷால்வே போர்த்திட்டு எல்லா ரெண்டு கார்னர்லேயும் இப்படி ஊற்றிட்டு, ஏன்னா பின் இருந்ததுன்னா நம்ம எங்கேயா குத்தி வைக்கலாம். ஸோ இது எங்கேயும் குத்துற அளவுக்கு அந்த இது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நான் வந்து செலோ டேப்பே ஒட்டி ஒத்தி வச்சுட்டேன். ஸோ இது பார்க்கவும் நல்லா தான் இருந்துச்சு, டக்குன்னு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இன்னும் மேலே உள்ள ஏரியாவும் இந்த ஜன்னல் ஏரியாவும் தான் நம்ம கவர் பண்ணணும். இந்த ஜன்னல் ஏரியாவையும், ஏன்னா இங்கே வந்து நல்லா லைட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும், நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ அதை மறைக்கணும் பார்த்தீங்கன்னா வேறு இந்த ஸ்பீக்கரையும் கொஞ்சம் மறைக்கணும். ஸோ இந்த ஜன்னலை மறைக்கிறதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஷால் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நான் எப்படி மாட்டினேன்னா அதே மாதிரி செலோ டேப் தான். நான் வந்து கர்டனில் வந்து கர்டன் பக்கத்தில் வந்து மாட்டி விட்டுட்டு இந்த பக்கமும் செலோ டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஓரளவு வேலை முடிஞ்சு பார்த்தா இப்போ தான் ட்ரெய்லரே முடிஞ்சிருக்கு, இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்குது. ஸோ அதை ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குடில் செட்லாம் எடுக்கணும்னு சொல்லி மேலே இருந்த குடில் செட்லாம் கீழே இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்களே ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய போராட்டத்துக்கப்புறம் இதெல்லாம் ஊக்கு வச்சு குத்தி செலோ டேப்பு ரெண்டு பக்கம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்து இந்த டேபிளை சுற்றி நான் எழுப்பியிருக்கேன். நான் இந்த குண்டூசி யூஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா
என்ன இது?
நம்ம வந்து வைக்கோல் இதில் வைக்கும்போது வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு இது ரொம்ப ரொம்ப ஹைட்டாக இருக்கிறோம், பார்க்க போது அது அட்ராக்டிவாக இருக்காது. ஸோ இதான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எல்லாம் நல்லா ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது இங்கே வந்து ஒரு ப்ளூ கலர் ஷால் போட்டு நல்லா கவர் பண்ணியாச்சு, கீழே பண்ணியாச்சு. ஸோ வாங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னெல்லாம் பண்ணுறேன் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அட்டைப்பட்டி அது வந்து அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதை மறைக்கிறதுக்காண்டி அந்த க்ரீன் கலர் ஷாலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்து அப்படி லைட்டாக இந்த சைடு ஃப்ரண்ட் வியூவில் மட்டும் அடித்து விட்டுட்டேன். மீதி சைடு ரெண்டு சைடு அடிச்சு விடலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பழைய குடில் செட் எடுத்து அதில் அழகாக ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பஃப் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு டவல் மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஸோ நல்லா தொடச்சி விட்ட அப்புறம் அதில் உள்ள அழுக்கெல்லாம் போன அப்புறம் நான் வந்து ஒரு சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ஷோகேஸில் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இந்த தடவை வச்சு பார்ப்போம்னு சொல்லி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து ஒரு என்னோடய க்ரியேட்டிவிட்டி, நான் இதை எங்கேயுமே பார்க்கல, நான் எனக்கே தோணுச்சு. அந்த க்ரியேட்டிவிட்டி காணிக்கிறதுக்காண்டி நான் ஒரு பேப்பரில் வந்து அழகாக பாண்டு மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் 3 ப்ளூ கலரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கலர் கொண்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இது என்ன செஞ்சேன்னா நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு மேஜிக் கண்கிட்டா கட் பண்ணியாச்சு. இந்த கட் பண்ணது வந்து அந்த ஓரத்தில் சென்டரில் வந்து நான் வந்து செலோ டேப் போட்டு குடில் பக்கத்தில் ஒட்டி வச்சுட்டேன். உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ கல் வச்சு பண்ணிட்டேன். ஸோ நம்ம இது வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க, அந்த குடிலுக்குள்ளேருந்து அந்த குடில் செட்டுக்குள்ளேருந்து எல்லா சிறுபத்தையும் நான் வந்து எடுத்து வெளில வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
பாருங்கள், எல்லா ஏசப்பா சிறுவர்கள் சீடர்கள் ராஜாக்கள் 3 ராஜாக்கள் வர கொஞ்சம் கொஞ்சம் இது எல்லாமே இப்போ மண்ணில் செஞ்சதுனால பார்த்து கேர்ஃபுல்லாக வைக்க வேண்டியதாக இருக்குது. நீங்களே சவுண்டு கேளுங்க, பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்குது.
எனக்கு பிடிச்சது இல்லை ஏசப்பா.
ஏசப்பா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடிலுக்குள்ளே எல்லா சைடும் நம்ம வந்து அந்த வைக்கோலை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். வைக்கோல் இல்லை, அது வேறு ஏதோ நேம், அது எனக்கு தெரில. ஸோ வைக்கோல்னு என்ன சொல்லுவோம். ஸோ அதை அழகாக நம்ம அழகாக உள்ள உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பாண்டு தான். அது பாண்டு வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால கல்லெல்லாம் கொஞ்சம் எதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே இப்போ நான் வந்து அழகாக அதை வைக்கோல்லாம் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் கேப் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடுவில் அந்த
பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கீழேவும் நம்ம வந்து அந்த டெக்கரேட் பண்ணிட்டோம். ஸோ காணிக்கிறேன் பாருங்க, இன்னும் யாரையும் உள்ளே வைக்கல. ஸோ இங்கே வந்து ஏசப்பாவே அந்த 3 ராஜாக்களை வந்து மட்டும் இங்கே உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஒரு சின்ன குளம் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன கல் வச்சு தான் பண்ணியிருந்தோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் மேலே ஏறிட்டனால குளம் வந்து தாழ்ந்து இருக்க மாதிரி வச்சுட்டேன். ஸோ இந்த இடம் அப்படி இருக்குது. இந்த பக்கம் ஒரு குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ அதை அப்படி வச்சுட்டேன். அதை வந்து மறைச்சி இந்த பக்கம் எதுவும் போகிற மாதிரி வச்சுட்டேன். ஸோ நல்ல வேளை நம்ம இந்த இது கட்டியிருக்கனால நமக்கு எதுவுமே கீழே வரல. பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் கீழே போடும்போது விழுந்தது, இதுவும் நான் கீழே போடும்போது விழுந்தது. இந்த பக்கமும் இடம் வந்து சொல்லி இங்கே ஒரு கல் வச்சு பிளாக் பண்ணிட்டேன், ஏன்னா இந்த பக்கம் விழுந்துடக்கூடாதுன்னு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இப்போ எல்லா அனிமல்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து வெளில வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று ஒன்றா ஒரு இடத்துல ஒருத்தர் அதாவது பிடிக்கலன்னா அதை மாற்றி மாற்றி அப்படி வச்சுக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த டாங்கி, அந்த மாடு, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜிராஃபி வைக்க இடமே இல்லை. ஸோ அதனால நான் அந்த டாங்கியை தூக்கி
பாருங்கள், எல்லாமே வச்சாச்சு. ஸோ அவங்கள வந்து எங்கே வச்சுருக்கேன்னா இந்த மாதிரி மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். எதனாலனா அவங்க வந்து மரியாவுக்கு வந்து அவங்க தான் வந்து குழந்தை பிறக்க போதுன்னு காட்சி கொடுத்த ஏஞ்சலு. ஸோ அவங்கள வந்து மேலே வந்து நல்லா டைட்டாக போட்டு கட்டி வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து உட்டு கிடையாது, அது வந்து மண்ணில் செஞ்சது. ஸோ கீழே வந்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சுக்குநூறாக உடஞ்சிரும். ஸோ அதனால் நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கிட்டேன், அவங்க விழ மாட்டாங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த லைட்டிங்ஸ் மட்டும் தான் போடணும். லைட்டிங்ஸ் கூடிய சீக்கிரம் போட்டுடலாம். ஏசப்பா வந்து பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா 21 டிசம்பரில் அவங்க அழகாக அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Okay, done.
அதுக்கப்புறம் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி கிறிஸ்மஸ் ட்ரீக்கு அலங்காரம் பண்ணுவோம்னு சொல்லி என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து மாட்டி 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 அதை கொஞ்சம் அழகாக்கிட்டேன்.
Christmas தாத்தாவை இங்கே வச்சாச்சு. நம்ம டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படி போட்டு விடலாம்.
ஒரு கிறிஸ்மஸ் தாத்தாவையும் இருந்துச்சு, ஒரு குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா, அவங்க ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிற மாதிரி மேரி கிறிஸ்மஸ் கார்டையும் ப்ளேஸ் பண்ணிட்டேன்.
வாங்க போட்டு விட்டுட்டே இருக்கலாமா?
அடுத்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் இது வந்து ரொம்ப பிளாங்காக இருக்குல்ல, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் போடணும்னு சொல்லி அதையும் எல்லா இடத்துலையும் போட்டு கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து லைட்டிங்ஸ் முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Be kind to one another and don't give in to fear. That's all that I am asking for Christmas time this year. We've had enough of fighting and dying in the streets. For Christmas, I just want a little peace.
லைட்டிங்ஸ்லாம் போட்ட அப்புறம் இப்படி தான் இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதில் அந்த சைடு ப்ளக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் ஃபவுண்டெயினும் நான் அந்த சைடு வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு லைட்டிங் போட்ட அப்புறமும் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்து. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராகவே இருந்துச்சு. ஏசப்பாவே நாங்கள் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா ஏசப்பாவும் சூப்பராக அதில் வந்து சூட் ஆயாச்சு. ஸோ எப்படி இருந்து இந்த குடில் இந்த வருஷம் எப்படி வச்சுருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.